வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது ஒரு ஞானக்களஞ்சிய கவியை நாம் சிந்திக்கலாம். ரசாயன அமைப்பும் மாற்றமும் என்ற தலைப்பிலே குரு அவர்கள் ஞானக்களஞ்சியம் பாடல் எண் 867. கருவமைப்பு உணவு வகை எண்ணம் செய்கை ககனத்தில் கோள்கள் நிலை சந்தர்ப்பத்தால் வரும் இயற்கை நிகழ்ச்சிகளின் மோதல் எல்லாம் வாழும் உயிர்களுக்கு பல ரசாயனங்கள் தரும் மாற்றம் தரமொக்க இன்ப துன்பம் தகுந்த அளவாம். இதில் ஓர் சக்தி மீறி பெருகி இரத்தச் சூழல் தடுக்க நோயாய் மாறி பின்னும் அதிகரித்துவிட மரணம் ஆகும். வாழ்க வளமுடன். கருவமைப்பு நம்முடைய உடலோ உயிரோ அனைத்துமே கருவமைப்பு அம்மா அப்பாவினுடைய ஜீன் என்று சொல்வார்கள். அவர்கள் எங்கே வாழ்ந்தார்கள் என்று பார்த்தால் இந்த உலகத்தில் தான் வாழ்கிறார்கள். அவர்களும் அந்த கோள்கள் மற்றும் வான்வெளி பிரபஞ்ச ஆற்றல் அனைத்துமே அவர்களுக்கு கொடுத்த அந்த தாக்கத்தை கொண்டு அவர்கள் வாழ்ந்தார்கள். அவர்களுடைய கரு அமைப்பின் மூலமாக நாம் வந்தோம். நம்முடைய கரு அமைப்பின் மூலமாக நம்முடைய சந்ததிகள் வரும். ஆக கருவமைப்பு முதலாவதாக நமக்கு கொடுக்கும் ரசாயனம் எதுவோ அதுவாகவே நாம் மாறுகிறோம். பிறகு நில உலகத்தில் வந்து வாழ வந்த பிறகு உணவு வகை, இந்த உணவு வகை அனைத்துமே கோள்கள், காற்று, பூமியின் நடுமையத்தில் ஏற்படும் அணு அடுக்குகளின் ஆற்றல், இவ்வாறு அனைத்துமாக பிரபஞ்ச சக்தியாகத்தான் உணவாக நமக்கு வருகிறது என்பதையும், எண்ணம், நாம் நல்லதை எண்ண வேண்டும், நல்லதை செய்ய வேண்டும் என்று நம்மை நாம் மாற்றும்போது நமக்கு நன்மை அளிப்பதான அனைத்தையும் நாம் இந்த பிரபஞ்சத்தில் துய்க்கிறோம். ககனத்தில் கோள்கள் நிலை சந்தர்ப்பத்தால் என்று கூறுகிறார். ககனத்தில், இந்த பிரபஞ்சத்தில் வான்வெளியில் கோள்களின் சஞ்சாரத்திலிருந்து காந்தம் வெளியேறிக் கொண்டிருக்கிறது. அந்த காந்தம் நன்மை தரும் நவக்கோள்கள் நட்சத்திர கூட்டம் என்று குரு அவர்கள் கூறுகிறார். நட்சத்திர கூட்டமும் சரி, நவக்கோள்களும் சரி, நமக்கு நன்மை தருவதாகத்தான் இருக்கிறது என்பதை கூறும் குரு, சூரியன் எலும்போடு, சந்திரன் இரத்த தூய்மை, இவ்வாறு கோள்களிலிருந்து வரும் தாக்கம் கூட நம்மை வடிவமைப்பதாகத்தான் இருக்கிறது என்பதை கூறி, இந்த நிகழ்ச்சிகள் மோதல் எல்லாம் அலையக்கமாக 5 தத்துவமாக நமக்கு அனைத்தையும் கொடுத்து கொண்டிருக்கிறது. வாழும் உயிர்களுக்கு பல ரசாயனங்கள் அளிப்பதாக அது இருக்கிறது. தரும் மாற்றம் தரமொக்க இன்பதுன்பம், அவ்வாறு கொடுக்கக்கூடிய அவைகள்தான் நமக்கு இன்பமாகவும் துன்பமாகவும் மாறுகிறது என்பதை கூறி, தகுந்த அளவாம் அளவும் முறையுமாக அவைகளை நாம் துய்க்கும்போது நமக்கு துன்பமில்லை. இதிலோர் சக்தி மீறி பெருகி இரத்தச் சூழல் தடுக்க, இரத்தம் தடைபடும் போது நோயாக மாறுகிறது. அந்த நோய் பின்னும் அதிகரித்துவிட நோயின் ஆற்றல் அதிகமாகி அந்த உயிர்தாங்கும் விந்துநாத கலயத்தை உடைத்து கொண்டு இவ்வுடலை விட்டு வெளியேறுகிறது, மரணமாகிறது. ஆக ரசாயன அமைப்பு அத்தனையும் நமக்கு வான்வெளியிலிருந்து வந்து நம்மை உயிர்ப்பதாகத்தான் இருக்கிறது. ஆக அவைகளை தகுந்த அளவாம் தரமொக்க இன்பதுன்பம், இன்பதுன்பத்துக்கு கூட அவைகளின் தரம் ஒக்க நாம் நம்மை மாற்றும்போது, நமக்கு தகுந்த அளவு ஏற்படும் போது நமக்கு இன்பமே கிடைக்கும், வாழ்வு இனிமை பெறும். மாறானது அத்தனையும் நமக்கு துன்பத்தை தருவதாக இருக்கிறது, மரணத்தையும் அளிப்பதாக இருக்கிறது என்று கூறும் குருவினுடைய கவியை நாம் சிந்திக்கலாம். இச்சிந்தனையை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும், பாடல் தந்த குருவுக்கும், இதுகாறு சுயமெடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.